நீலகிரியில் வாழும் கரடிகளை காப்பாற்றுங்கள். நீலகிரி மக்கள் உலக சுற்றுச்சூழல் தினத்தில் முதல்வருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. நீலகிரியில் தற்போது கரடிகள் வீடுகளிலும் கோவில்களிலும் சாக்லேட் கடைகளிலும் புகுந்து நாசம் செய்து வருகிறது. கரடிகள் ஏன் ஊருக்குள் வருகின்றன, அவற்றை தடுக்கும் முறைகள் குறித்து உலக சுற்றுச்சூழல் தினத்தில் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு வந்து கரடிகளை காப்பாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் அறுபத்தி நாலு சதவீத வனப்பகுதி கொண்ட மாவட்டமாகும். நீலகிரி உயிர்ச்சூழல் மண்டலத்தில் பறவைகள், வனவிலங்குகள், ஊர்வன மற்றும் நுண்ணுயிரிகள் என அனைத்து உயிர்களுக்கும் வாழ ஏற்ற உணவுச் சங்கிலி உள்ள இடமாக நீலகிரி மாவட்டம் திகழ்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, குந்தா ஆகிய பகுதிகளில் கதி கரடிகள் அதிகமாக வாழ்கின்றன. தற்போது கரடிகள் உணவை தேடி பேக்கரிகள், கோவில்கள், சாக்லேட் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் எங்கு பார்த்தாலும் உணவை தேடி வருவதை காண முடிகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்புகள், பொதுமக்கள், பழங்குடி மக்களிடம் இருந்து உதகை ஆவண மையம் சார்பில் கருத்துக்கள் பெறப்பட்டு முதல்வரின் கவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதன்படி கரடிகள் வனப்பகுதியில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டது முதல் காரணமாகும். இரண்டாவது காரணமாக பழமரங்கள், குறிப்பாக நீலகிரியின் மண் சார்ந்த பழ வகைகள் மிகவும் குறைந்துள்ளது. முக்கியமாக வனப்பகுதியில் தேன் தட்டுப்பாடு கரடிகளுக்கு ஊருக்குள் வர மிக முக்கிய காரணமாக ஆய்வில் தெரிய வந்தது. கரடிகள் ஊருக்குள் வருவதை தடுக்க நீலகிரி மண் சார்ந்த பழ பழங்கள், கொடியில் காய்க்கும் பழங்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். உதாரணமாக தவிட்டு பழம், விக்கிப்பழம், அத்திப்பழம், மூக்குச்சளி பழம், காட்டு ஆரஞ்சு, வைல்டு பெரி ஆகிய பழங்கள் வனப்பகுதியிலே அதிகரித்தால் மட்டுமே உணவை தேடி கரடிகள் ஊருக்குள் வருவதை தவிர்க்க முடியும் என்பது ஒரு காரணமாக தீர்வாக தெரியப்பட்டுள்ளது. நீலகிரியின் மண் சார்ந்த பழங்களை மரபு பழ மரங்களை சேகரித்து விதைகளையும் நாற்றங்காலில் வளர்த்து வனப்பகுதியில் நடவு செய்ய வேண்டும் என்பது மற்றொரு விஷயமாகும். நீலகிரியின் வளம் வளரும் வகை விதைகளை சேகரித்து விதை பந்துகள் மூலம் வனப்பகுதியில் வீசி பழமரங்களை அதிகமாக வளர்க்க வேண்டும். நீலகிரி வனப்பகுதியில் அதிக அளவு தேன் அறுவடையை தவிர்க்க வேண்டும். வனப்பகுதியில் உள்ள தேன் அனைத்தையுமே மனிதர்கள் மட்டுமே எடுத்து வருவதால் கரடிகளுக்கு தேன் கிடைக்காமல் போகிறது. இதனால் இதனால்தான் தேன் வாடையில் கோவில்கள் சாமிக்கு செய்யும் தேன் அபிஷேகங்கள் நறுமணங்களைக் கண்டு கோவில் கதவுகளை உடைக்கின்றன. இனிப்பு வகைகள், சர்க்கரை, சாக்லேட் அதிக அளவு கரடிகள் உண்பதால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கரடிகள் கரடிகளின் உணவு முறையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டு இறந்து விடுகின்றன. இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமே சொந்தமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் வாழ உகந்ததாகும். நீலகிரியில் வாழும் கரடிகளை காப்பாற்ற வேண்டும் என்று உலக சுற்றுச்சூழல் தினத்தில் ஊட்டி ஆவண மையம் சார்பில் முதல்வருக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை நிறைவேற்றினால் மட்டுமே கரடிகள் ஊருக்குள் வருவதை தவிர்க்க முடியும். நீலகிரி மாவட்டத்தில் அதிகளவு வனப்பகுதிகள் உணவுச் சங்கிலி இன்றி தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இவற்றை முழுமையாக சரி செய்து வனத்தில் உள்ள அனைத்து வனவிலங்குகள், பறவைகள், மற்ற வன உயிர்கள், ஊர்வன, யானைகள், குறிப்பாக கரடிகள், தேன் மட்டுமே அதிக அளவு உணவாக கொண்டு வாழ்ந்து வந்த கரடிகள் தற்போது தேன் இல்லாமல் தவிக்கும் நிலைக்கு மனிதர்களால் தள்ளப்பட்டுள்ளது. தேன் எடுப்பதை வரன்முறைப்படுத்தினால் மட்டுமே கரடிகளுக்கு தேன் கிடைத்து அவர்கள் வாழ்விடம் சிறக்கவும் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வனப்பகுதியிலே கிடைத்தால் உணவு தேடியும் நீர் தேடியும் இந்த கரடிகள் ஊருக்குள் வருவதை தவிர்க்க முடியும். இல்லை என்றால் எதிர்வரும் காலத்தில் மனித மிருக முரண் அதிகரித்து பல்வேறு இன்னல்களை இரு சமூகமும் கண்டு கண்டு எதிர்நோக்கும். கரடிகளையும் வனவிலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும். வனங்கள் அதிகரித்தாலும் வன விலங்குகள் அதிகரித்தும் உலக சமநிலை பெற்றுதான் நாம் அனைவரும் வாழ வேண்டும். இந்த உலகம் அனைவருக்கும் சமம். பறவைகளும் வனவிலங்குகளும் வாழ வேண்டும் என்று உதகை ஆவண மையம் கேட்டு.